மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு 7305858585.
Mega TV நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள்.com நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம வரக்கூடிய புரட்டாசி மாதம் இது எப்படி இருக்க போகுது, இந்த புரட்டாசி மாதத்தில் எந்த சனிக்கிழமையில் நம்ம பெருமாளுக்கு விளக்கேற்றலாம், இல்லை புரட்டாசி சனிக்கிழமையில் எப்படி என்ன மாதிரியான தானங்கள் செய்து பெருமாளை வணங்கலாம், இந்த மாதிரி சில முக்கியமான விஷயங்கள், அதுவும் புரட்டாசி மாதத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். இந்த புரட்டாசி மாதம் சூரிய பகவான் கன்னி ராசியில் பிரவேசம் செய்கிறார். செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாத பிறப்பு வருது, புரட்டாசி மாத பிறப்பு. ஸோ இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே பார்த்திங்கன்னா சூரிய பகவான் கன்னி ராசியில் இருக்க போகிறார். இந்த வருஷம் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியனும் கேதுவும், கேது பகவான் ஏற்கனவே கன்னியில் இருக்கார் இல்லையா? ஸோ இந்த கேதுவோடு சேர்ந்த சூரியன் இந்த ஒரு மாத காலம் முழுவதும் இருக்க போகுது, இந்த புரட்டாசி மாதம் முழுவதும். அண்ட் அடுத்த வாரத்தில் பார்த்திங்கன்னா ரெண்டு கிரகங்களினுடைய பெயர்ச்சி இருக்குது, புத பகவானும் சுக்கிர பகவானும். ஸோ இந்த சூரியன் கேதுவோடு இருக்கக்கூடிய சுக்கிரன் மாறுறாரு, துலாத்துக்கு வந்துடுறாரு. புத பகவான் தன்னுடைய சொந்த வீடான கன்னிராசிக்கு வரார். ஸோ இது அடுத்த வாரம் இந்த நிகழ்வு இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வில் இந்த கிரக சேர்க்கைகள் பார்த்திங்கன்னா வரக்கூடிய இந்த மாத பிறப்பு, புரட்டாசி மாத பிறப்பு நமக்கு பௌர்ணமி திதியும் சேர்ந்து வருது. அப்போது இந்த பௌர்ணமி திதியோடு சேர்ந்த இந்த புரட்டாசி மாதம் வரும்பொழுது புரட்டாசி மாத பிறப்பே கிரகண தோஷமாக அமைகிறது. சூரியனோட கேது, சந்திரனோட ராகு. அப்போது இந்த மாத பிறப்பில் 17ஆம் தேதி மாதம் பிறக்கிறதா, 20, 21 இதெல்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கிரகண தோஷ காலமாக இருக்கும். 18, 19, 20 இதெல்லாம். அப்போது இந்த கிரகங்கள் எல்லாமே தன்னுடைய சொந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறாங்க. சனி கும்பத்தில் இருக்கார், சூரிய புத பகவான் கன்னியில் இருக்கார், அண்டு சுக்கிரன் துலாத்தில் இருக்கார். அண்டு சந்திரன் மாறி வரும்பொழுது சந்திரன் புனர்பூசம் பூசம் ஆயில்யம்ல இருக்கிறச்சு, அதாவது 24ஆம் தேதிக்கு மேலே இருக்கும் பொழுது அவங்க நம்மளுடைய சொந்த வீடான சந்திரன் கடகத்தில் இருக்கார். அப்போது இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் கிரகங்களினுடைய அமைப்பும் சரி, கிரகங்களினுடைய சேர்க்கையும் நம்ம பெருமாளை வணங்கிறதுக்கான ஒரு பெருமாளுக்கு நம்ம பணம் பண்ணுறோம், பெருமாளை வணங்குறோம்னு ஒரு பக்கம் இருந்தாலும் பித்ரு காரியங்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு உகந்த காலமாக அமைகிறது. ஸோ இந்த மகாலய பக்ஷ காலம் அப்படிங்கிறது இந்த 18ஆம் தேதி தொடங்குது. செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி தொடங்கக்கூடிய இந்த மகாலய பட்சம் அக்டோபர் மாதம் அந்த அமாவாசை திதி வரைக்கும் அது சேர்ந்துருக்கு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு புரட்டாசி மாதத்தில் நம்ம என்னென்ன தானங்கள் எல்லாம் பண்ணலாம். சனிக்கிழமை வந்து குறிப்பாக பார்த்திங்கன்னா முதல் சனிக்கிழமை, இரண்டாவது சனிக்கிழமை, நாலாவது சனிக்கிழமை நீங்கள் வந்து பெருமாளை வணங்குறதுக்கான உகந்த காலங்கள். ஏன்னா ஒரு சனிக்கிழமை வந்து ஏகாதேசி சேர்ந்த சனிக்கிழமை வருது, புரட்டாசி சனிக்கிழமை. ரெண்டாவது சனிக்கிழமை. நாலாவது சனிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா திருவோண நட்சத்திரம் கூடிய புரட்டாசி சனிக்கிழமை ரொம்ப விசேஷம். அன்றைக்கி தான் விஜயதசமி வருது. ஸோ அக்டோபர் 12. அதனால் இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து நீங்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையுமே தானங்கள் பண்ணலாம். இப்போ இந்த மாலையபட்சம் பற்றி முதல்ல பார்த்துடலாம். இந்த 17ஆம் தேதி இந்த மகாலய இந்த மாத பிறப்பு, மறுநாள் 18ஆம் தேதி வந்து மகாலய பட்சம். இந்த 18ஆம் தேதியிலேருந்து அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் மகாலய பட்சம் காலகட்டம் வந்து இறந்தவர்களுக்காக நம்ம வணங்குவது. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இறந்தவர்கள் நம்ம வீடு தேடி வருவாங்க. இந்த 15 நாளும் அவங்க நம்ம கூடவே வாசம் பண்ணுறாங்க. இந்த 15 நாள் கழித்து அவள் பூலோகத்தில் தான் இருக்கா. எப்போ வந்து அவங்க திரும்பியும் பித்ருலோகம் போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐப்பசி அமாவாசை, தீபாவளி. ஸோ இந்த காலகட்டம், இந்த ஒரு மாதம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த 1.5 மாதமும் நம்ம வந்து நம்ம முன்னோர்களை வணங்க வேண்டிய ஒரு காலமாக இருக்குது. அதில் முக்கியமாக இந்த 15 நாட்கள் நமக்கு வந்து சிறப்பு நாட்களாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த 15 நாட்கள் சிறப்பு நாட்களில் இப்போ நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடம் இந்த புரட்டாசி மாதத்தில், அதுவும் இந்த வருடம் வந்து சூரியன் கேதுவோடு இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த பௌர்ணமியும் சரி, இந்த அமாவாசையும் சரி, பித்ருகாரியம் பண்ணுறதுக்கு ரொம்ப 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 உகந்த நாட்கள். அப்போ இந்த மகாலய பட்சம் ஆரம்பம் 18, 19, 20, 21, அதுவும் சனிக்கிழமை மகாபரணின்னு சொல்கிறது 21, ரொம்ப விசேஷமான நாள். இதில் உங்களுக்கு தெரியும், நமக்கு நம்ம எப்போவுமே நம்ம மாலை பட்சம்லாம் பண்ணுறோன்னா நீங்கள் மாலை பட்ச காலத்தில் பித்ரு காரியங்கள் செய்யுங்க. இல்லை எனக்கு இது என்னன்னே தெரியாதுன்னா இந்த மாதிரி தெரிஞ்சவங்கள்ட்ட நீங்கள் போய் கேட்டு இதை எப்படி செய்யணும் என்னென்னு. இப்போ மகாலய பட்ச காலம் ஆத்மசாந்தி பண்ணுறவங்க, பூஜை பண்ணுறவங்களாம் இந்த ஆத்மசாந்திங்கிறது பண்ணுறது உண்டு. இந்த ஆத்மசாந்தி பண்ணுறதுனால நமக்கு என்ன லாபம்னா, நம்ம குடும்பத்தில் அந்த பித்ருக்கள் எல்லாம் அவங்கள வந்து நம்ம பிரேத லோகத்துலேருந்து அந்த பித்ருலோகத்திற்கு நம்ம அனுப்ப வேண்டிய ஒரு காலகட்டம். அகால மரணம் அடைஞ்சவங்க, சூசைட் பண்ணிக்கிட்டவங்க, இப்போ இந்த கொரோனா காலத்தில் இறந்தாங்க பார்த்தீங்களா? இந்த கொரோனா காலத்தில் இறக்கும்போது நிறைய பேருக்கு வந்து அவங்க அப்பா அம்மா ஈம காரியங்கள் செய்ய முடியாமல் போயிடுச்சு. ஏன்னா ஹாஸ்பிட்டலில் இறந்துட்டாங்கன்னு மொத்தமாக கொண்டு போய் சுடுகாட்டில் போட்டாங்க. அவங்கள பார்க்கக்கூட முடியாமல் இருந்தது. இதற்கு பேர் பிரேத சாபம்னு பேர். இந்த பிரேத சாபம் இருந்தால் நம்மளுடைய குடும்பம் வந்து விருத்தி ஆகாது, இந்த பாபம் அப்படியே இருக்கும். அதனால் இதுக்கெல்லாம் முக்கியமாக நம்ம வந்து இந்த பிராயச்சித்தங்கள் வந்து செய்யணும். ஸோ இந்த ஆத்ம சாந்தி ஹோமம் அப்படிங்கிறதும் இந்த ஆத்ம சாந்தி பண்ணுறதும் இந்த மகாலய பட்ச காலகட்டத்தில் செய்வாங்க. இது விஷயம் தெரிஞ்சவங்க, இப்போ எங்களை மாதிரி விஷயம் தெரிஞ்சவாள்கிட்ட நீங்கள் கேட்டு இந்த ஆத்ம சாந்தி பண்ணுறதுனால அந்த குடும்பத்தில் வந்து தெய்வ கடாட்சம் வந்து இருக்கும். இப்போ நிறைய குடும்பங்கள் வந்து பார்த்திங்கன்னா பிரம்மஹத்தி தோஷம்னு சொல்லி வீட்டில் கல்யாணம் ஆகாது, குழந்தை பிறக்காது, இல்லை புருஷன் பொண்டாட்டி சேர்ந்துருக்க மாட்டா. தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா சில பெண்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து 4 அக்கா தங்கச்சிங்க இருக்காங்கன்னா 4 வாழாவட்டியாக இருக்கும். இப்படியெல்லாம் நிறைய குடும்பங்கள் வந்து இருக்குது. அப்போது ஒரு கணவனோடு சேர்ந்து இல்லை, இல்லை விதவையாக இருக்காங்க, இல்லை குடும்பத்தில் வந்து குடும்பமாக இல்லை அப்படிங்கும் பொழுது அவங்களுக்கு ஏதோ ஒரு முன்னோர்களினுடைய பாவம் இருக்கலாம், குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் குறைவாக இருக்கலாம், இல்லை நம்ம செய்த பாவங்களே வந்து இருக்கலாம். அப்போது பெண்கள் குறிப்பாக இப்போ என்கிட்ட கேட்பாங்க, மேடம் எதெல்லாம் வந்து பாவம் பெண்களுக்கு அப்படிங்கும் பொழுது, இப்போ தெரிந்து செய்யக்கூடிய கருக்கலைப்புகள், தெரியாமல் தானாக கருக்கலைப்பு நடந்தால் அது ஒன்றும் இல்லை. ஆனால் நமக்கு இந்த குழந்தை வேண்டாம் அப்படின்னு போய் திருமணமானதற்கு பிறகு போய் கருக்கலைப்பு செய்கிறாங்க. சில பெண்கள் வந்து திருமணத்திற்கு முன்னையே கருக்கலைப்பு வந்து செய்வாங்க. அந்த மாதிரி அவங்க ஒரு நம்மளுடைய நம்ம மனசாட்சிக்கு தெரியும் இல்லையா, எது பாவம் பாவம் இல்லைன்னு. அப்போ இந்த காலகட்டங்களில் அந்த மாதிரியான ஒரு பிராயச்சித்தங்கள் நம்ம பண்ணலாம். ஸோ ஒன்று இந்த ஆத்மசாந்தி எல்லாம் பண்ணுறது, அவங்க பிரேதலோகத்திலிருந்து பித்ருலோகத்திற்கு போகக்கூடிய ஒரு காலகட்டம் ஒன்று. ரெண்டாவது நம்ம தானங்கள் பண்ணுறது. நான் இது வரைக்கும் எதுவுமே பண்ணல, எங்கள் அப்பா இறந்து கூட நான் எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்கிறவங்க இந்த 15 நாட்களும் அன்னதானங்கள் செய்யலாம், வஸ்திர தானம் பண்ணலாம், அனாதை ஆசிரமங்களுக்கு போய் சாப்பாடு கொடுக்கறது, முதியோர் இல்லங்களுக்கு போய் அவங்களுக்கு சேலை வாங்கி கொடுக்கறது. இப்போ சில இடங்கள்லாம் அவங்களுக்கு படுத்துக்கிறதுக்கு ஒன்றும் இல்லாமல் இருக்கும், வசதி இல்லாமல் இருக்கும். ஸோ அவங்களுக்கெல்லாம் படுக்க விரிப்புகள் வாங்கி கொடுக்கறது, தலகாணி வாங்கி கொடுக்கறது, போர்வைகள் வாங்கி கொடுக்கறது. இந்த மாதிரி நம்மளால் என்ன முடிஞ்சதோ இந்த தான தர்மங்கள் எல்லாம் இந்த 15 நாட்கள் நம்ம பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய முன்னோர்களினுடைய அவங்கள கரை சேர்க்கறதுன்னு பேர்.
ஏன்னா எந்த ஆத்மா எப்படி அலையுங்கிறது தெரியாது இல்லையா? ஸோ இந்த ஆத்மாக்கள் எல்லாம் அலைந்தால் குடும்பமும் அலையும். அப்போது நம்ம அதை கரை சேர்க்க வேண்டிய கடமை நம்மளோடது தான். இந்த கரை சேர்க்கிறோடைய கடமை இருக்கிறச்சே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மகாலய பட்ச காலத்தில் இந்த ஆத்மசாந்தி செய்து இறைவனுக்கு செய்ய வேண்டிய அந்த பணிவிடைகளையும் நம்ம செய்யணும். இந்த முதல் சனிக்கிழமை, இரண்டாவது சனிக்கிழமை, நாலாவது சனிக்கிழமை பெருமாளுக்கு திருப்பதியிலையும் பிரம்மோற்சவம் வருது. ஸோ பெருமாளுக்கு வந்து இந்த 3 சனிக்கிழமைகளில் தழுவை போட்டு மாவிளக்கேற்றி கோவிந்த நாமத்தை வந்து நாம் சொல்லலாம். ஸோ இந்த புரட்டாசி மாதங்கிறது நம்ம ஒரு விரதம் மாதிரி இருக்கணும்னா நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்களையும் கட்டுப்பாடுகள் வைத்து நம்மளுடைய முன்னோர்களையும் கரை சேர்த்து நமக்கு வேண்டிய வரங்களை இவர்களிலிருந்து பெறக்கூடிய ஒரு காலம். என்ன நேயர்களே, இந்த புரட்டாசி மாதத்தினுடைய சிறப்பை நாம் இன்னைக்கு பார்த்தோம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு 7305858585.